ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். sppsilksலேருந்து இன்றைக்கி நம்ம பீகாக் சாரீ செக்ஷனில் இருக்கோம். இன்றைக்கி பீகாக் சாரீ செக்ஷனில் இன்றைக்கி புது வரவுல என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அக்கா எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் வந்த புது வரவு கலெக்ஷன்ஸ் தான். பீகாக் அதுலேயும் வந்து நம்ம அந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் சூப்பரான உங்களுக்கு அந்த நெலி லோகோ போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு லாங் பார்டர் சாரீ, ஆர்ட் சில்கில் செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. நல்லா அப்படியே பட்டு போல் மின்னும். 1015 ரூபா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு கலர்ஸை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. பொங்கல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அடித்தடியான ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸையும் வந்து பார்க்க முடியும். ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நம்ம போட்ட உடனே. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். கலர் காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. லைட் அந்த க்ரீன் மாதிரி வந்திருக்கும். உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியான ஃப்ளார் போட்ட மாதிரி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிங்க் கலர் பார்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் நீங்கள் நிறைய கலர்ஸ் வந்து பார்க்க முடியுன்ட்ருக்காங்க. பல்லுவும் ரொம்ப நல்லா கிராண்டாகவே பட்டு மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
க்ரீன் கலரு நேவி ப்ளூ, அது ஒரு செம காம்பினேஷன் கலரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியான ஃப்ளார் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. சரி, இந்த கலர் நல்லா இருக்குதே, ஓப்பன் பண்ணி பார்த்தலாங்கிறதுக்காக தான் பார்த்தேன். இதெல்லாம் கட்டணுன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. அந்த ஆப்ஷனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கால் மூலமாகவே கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுத்து உங்களோட ஆன்லைன் ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நிறைய ஆஃபர் இருக்குதுங்க. நான் காமிக்கிறது 1-2 கலெக்ஷன்ஸ் தான் காமிக்கிறேன். போனீங்கன்னா அவ்வளோ ஆஃபர், அவ்வளோ சாரீக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்லாம் போட்டு நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? புது வரவும் போடுறோம், 50 ஆஃபரும் போடுறோம். உங்களுக்கு காட்டன் வேணாலும் பார்க்கலாம், ஃபேன்சி வேணாலும் பார்க்கலாம், இல்லை வந்து எனக்கு ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பொங்கல் வரைக்கும் பாருங்கள், பயங்கரமான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் சந்திக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எல்லா கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சதுங்கிறதையும் சொல்லுங்கள். இதெல்லாமே போன வீடியோவில் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். சரிங்களா? செப்பரேட் செப்பரேட்டாக தானே போடுறோம். பீகாக் சாரி மட்டுமே தனியாக நான் போட்டிருப்பேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.